ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலே ஈஸியான முறையில் பாதாம் குல்ஃபி எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஜெய்தர்சனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். எல்லா வளமும் நலமும் பெற்று எந்த குறையும் இல்லாமல் நீடூழி வாழணும்னு வாழ்த்துகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி செய்கிறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அது பாத்திரத்தில் ஊற்றி காய்ச்சிடலாம். இது சுத்தமான நாட்டு மாட்டு பால். உங்களுக்கு எந்த பால் கிடைக்கிதோ அந்த பால்லையே நீங்கள் செய்யலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே கெட்டியாகவே காய்ச்சிடணும். இப்போ பால் நல்லா பொங்குது. 1 லிட்டர் பாலை அரை லிட்டராக வற்ற வச்சிடணும். பால் நல்லா அரை லிட்டராக வற்றிருச்சு. பாதாம் மிக்ஸ் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு 6 ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த பாதாம் மிக்ஸ் பவுடரை குல்ஃபி செய்யும்போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கலந்து விட்ட பிறகு பாலுக்கு தகுந்த மாதிரி அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதையும் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளவுதான். இறக்கி ஆற வச்சுட்டு டம்ளரில் ஊற்றிடலாம். உங்கள்கிட்ட எந்த டம்ளர் இருந்தாலும் சரி ஒரே அளவாக எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 6 டம்ளர் கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறமா சில்வர் பாயில் பேப்பர் எடுத்து ஒரே அளவாக கட் பண்ணி அந்த டம்ளரில் போட்டு மூடி வச்சுருங்க. உங்கள்கிட்ட பாலித்தீன் பேப்பர் இருந்தால் போட்டு வைக்கலாம். பாலித்தீன் பேப்பரில் ரப்பர் பேண்டு போட்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சில்வர் பாயில் பேப்பர் போட்டிங்கன்னா அந்த டம்ளரில் க்ரிப்பாக பிடிச்சிக்கிறோம். எல்லாமே நல்லா கவர் பண்ணியாச்சு. இப்போ கத்தியை வச்சு லைட்டாக கீறி விட்ருங்க. எல்லா டம்ளர்லையும் ஹோல்ஸ் போட்டிருக்க இடத்துல ஐஸ் ஸ்டிக்கை வச்சிடலாம். இந்த சம்மருக்கு வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். இப்போது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சிடலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா செட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து 8 மணி நேரம் செட் ஆகலைன்னா மறுபடியும் 2 மணி நேரம் வைக்கலாம். இந்த குல்ஃபி வந்து நான் நைட்டு பண்ணதுனால ஓவர் நைட்டு வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம டீ மோல்டு பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நார்மல் வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 செகண்ட் அந்த டம்ளரை வச்சிங்கன்னா ஈஸியாக டீ மோல்டு பண்ணிடலாம். இந்த பாயில் பேப்பரை எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குல்ஃபி நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த குச்சியை வச்சு லைட்டாக இப்படி சுற்றினோன்னா வந்துடும். ரொம்பவே சுவையான எல்லோருக்கும் பிடிச்ச குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு டெக்கரேட்காக பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாத்தையும் தூவி விட்டுறலாம். இந்த கொளுத்துற வெயிலுக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி குல்ஃபி ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.